கடந்த கால நிகழ்வுகளை படங்களாய் காண்பிக்கும் போட்டோ ஆல்பத்தை போன்று நம் வாழ்க்கை பயணத்தை எழுத்து வடிவில் பதிவு செய்து வைத்திருப்பது டைரிகள்.
மிகப்பெரிய பிரபலமான அரசியல்வாதிகள் கூட தனக்குரிய தன்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லும் இடமாக ஒரு ஒரு ஏட்டை வைத்து த எழுதி கொண்டே வந்தாங்க. இந்த மாதிரி டைரியெல்லாம் இல்லாமல் போயிருந்தால் ஒரு நாட்டின் மிகச்சிறந்த ஞானமும் மிகச்சிறந்த அறிவு, அந்த அறிவு ஜீவிகளின் எண்ணங்கள் எல்லாமே தொலைந்திருக்கக்கூடும்.
தன்னை வெளிப்படுத்த விரும்பும் மனிதனின் அடிப்படை ஆசையை டைரிகள் தீர்த்து வைப்பதாகவே சொல்லலாம். குழந்தை பேசிய முதல் வார்த்தைகளை கேட்டபோது அடைந்த இன்பத்தை பற்றி எழுதுவதாயிருக்கட்டும், அருமையான உறவின் வளர்ச்சியை பற்றி எழுதுவதாயிருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம் வாழ்விற்கு உருகொடுக்கும் நிகழ்ச்சிகளின் வரிகளை பின்னர் வாசித்து பார்க்கும்போது அந்த அருமையான தருணங்களையும் அவை ஏற்படுத்திய உணர்ச்சிகளையும் மீண்டும் அனுபவித்து உணர முடியும்.
ஒரு வீடியோவாக எடுத்து பார்க்குறதுக்கோ மற்றவங்க சொல்லி கேட்குறதுக்கும் நம்ம எழுதின விஷயம் நம்மளே படிக்கிறப்போ அந்த அப்படியே ஒரு ரியாலிட்டியில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குங்க.
வாழ்க்கை நிகழ்வுகளை டைரியில் எழுதுவது ஒரு வகையில் நம் மன அழுத்தத்தை குறைக்க வல்லது. நம்மை நாமே தெரிந்து கொள்ளவும் அவை உதவுகின்றன.
நம்மளுடைய மைண்டையும் நம்ம வந்து ரிஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். ஸோ இவ்வளவு நன்மைகள் வந்து இந்த டைரி எழுதுகிற பழக்கத்தில் இருக்கும். இதை வந்து இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள்லேருந்து எல்லா வயதினர்களுமே இதை வந்து நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம்னா நிறைய பிரச்சனைகளுக்கு இது ஒரு வடிகாலாகவும் இருக்கும்.
இத்தகைய டைரிகள் நவீன காலத்திற்கு ஏற்றாற்போல் பல வடிவங்களில் வருகின்றன. இந்த ஆண்டு make in India, evergreen, engineer, doctor என பல்துறை சார்ந்த குறிப்புகள் அடங்கிய டைரிகள் விற்பனைக்கு கிடைக்கின்றன.
இப்போ பார்த்தீங்கன்னா மேக் இன் இந்தியா டைரி வருது. மேக் இன் இந்தியாங்கிறது ஒரு நாடு அறிந்த ஒரு விஷயம், அது வந்துட்டுருக்கு. ஸோ அதை பற்றி அந்த டைரியில் முக்கியமான பேஜஸ்ல எல்லாம் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னா அந்த அதே மாதிரி ஹெல்த் கான்ஷியஸ் டைரிஸ், ஹெல்த் கான்ஷியஸ்னால் ஒரு ப்ரெஷர் வந்தால் எப்படி மெயின்டைன் பண்ணணும், பிளட் சுகர் லெவல்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு. இப்போ என்னென்னா அந்த டைரியை வந்து வா ஒரு கிஃப்டிங் பண்ணுறோன்னா அவங்க புரட்டி பார்க்கும்போது முக்கியமான அது அவங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதெல்லாமே வந்து குறிப்புகளாக கொடுத்துருக்காங்க.
இந்த டைரிகளை தொட்டு புரட்டி பார்க்கும்போதே அவை நம்மை எழுதத் தூண்டுகின்றன. டைரி எழுதுவதற்கும் பொறுப்புணர்வு தேவைதான். அந்த பொறுப்புணர்வு நமக்கு ஏராளமான நன்மைகளை கூட அள்ளித் தரலாம்.